Go ahead,
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் எங்களுடைய கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு வெளிப்படுத்துவது வழமை. அந்த வகையில் இன்றும் கூட டிஜிட்டல் கனவு என்ற காணொளி பாடலினுடைய குழுவினர்கள் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த காணொளி பாடலினுடைய இயக்குனர் லக்கு மற்றும் அந்த காணொளி பாடலினுடைய இசையமைப்பாளர் விதுஷ் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. உங்களை வந்து பலராலும் நீங்கள் அறியப்பட்டிருக்கக்கூடிய இரு முகங்கள் தான். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்கண்டா யாரு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாமா?
யா, நான் லக்கு. நான் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சினிமா ஃபீல்டுக்கு வர வந்தேன். நான் முதலாவது அஞ்சலி நீ என்ற ஒரு பாடல் செய்தேன். நான் அதுக்கு லிரிக்ஸும் ஆக்டிங்கும் பண்ணேன். நான் அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் ஓய்வாக விட்டுட்டோம். அதுக்கு பிறகு திரும்ப கேரி உங்களை அசிஸ்டண்ட்டாக வேலை செய்தேன் நான். அதுக்கு பிறகு இப்போ புதுசாக டிஜிட்டல் கனவில் நான் டைரக்ட் பண்ணியிருக்கிறேன். அதோட அப்படியே போய்கொண்டிருக்கு சினிமா பயணம்.
ஓகே, நீங்கள்?
என்னுடைய பெயர் விதுஷ், இடங்களினச்சி. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல ஒரு சாங்ஸ் ஒன்று செஞ்சு வச்சிருந்தேன் நான் ஃபோனில். அப்போ இந்த படத்தில் நடித்த அண்ணன் ஏதாச்சும் அவரை கண்ட இடத்துல கதைச்ச இடத்துல அப்படி ஒரு பாட்டு ஒன்று கிடக்குது ரெண்டாவட்ட காட்டினேன். காட்டாம ஆள் சொன்னார், நல்லா செஞ்சுருக்கிறீங்க, என்னோட தாங்க வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு முதல்ல ஒரு ஆள் வேண்டி இருந்தார் பாட்டை, தான் செய்கிறேன் வீடியோன்னு சொல்லி வேண்டினவர். ஒன்று வாங்கினவர், அப்புறம் ஒன்றும் செய்கிறதா ஒன்றும் இல்லை. அப்போ இவர் கேட்டார், இப்போ நீங்கள் என்னோட திருப்பி தாரீங்க அதை, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரான். நான் சொன்னேன், இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ கொடுத்த ஒரு பத்து நாள் வரும் எடுத்துட்டேன், வீடியோலாம் எடுத்தாச்சு, எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டேன்.
ஓகே
அப்போ திருப்ப சொன்னார், இன்னொரு பாட்டு ஒன்று செய்யுங்க, திருப்ப அதையும் ஒன்று செய்வோம் வீடியோ ஒன்று. அப்போ திருப்ப ஒன்று செஞ்சதான் இந்த டிஜிட்டல் கனவு.
ஓகே, சரி. அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக அவரோட சேர்ந்து உங்களுக்கு இந்த ஜேர்னி போயிட்டுருக்குது.
ஓ,
சரி, உங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த சினிமா மீதான மோகம் எப்போ ஏற்பட்டது?
எனக்கு சின்ன வயசுல இந்த படிக்கிற காலத்துலேருந்து இருக்குது. நான் ஸ்கூலில் ராம தான் எடுத்தேன். நான் அப்படியே படிக்க சும்மா இந்த ரீல்ஸ் பண்ணுறது அதன் ரெண்டு அப்படியே போய் கொண்டிருக்க என்னோடய ஃப்ரெண்ட் படிகள் கொஞ்சம் பேர் ஷார்ட் ஃபிலிம் செய்யிருந்தாங்க. அப்போ நாங்கள் முழங்காவிலேருந்து கொஞ்சம் அப்படியே வெள்ளாங்குளத்தில் இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நான் ஷார்ட் ஃபிலிம் அதில் செய்து கொண்டிருக்க சேர்ந்து அப்படியே அவங்க கிரேசி பண்ண ஒரு பாட்டு ஒன்று விட்டாங்க. அப்போ நானும் ஒரு பாட்டு ஒன்று செய்யணும்னு எனக்கு ஆசை வந்து நானே ப்ரொடக்ஷன் பண்ணி அஞ்சலி நீர் அந்த சாங் எடுத்தேன் நான். அதுக்கு பிறகு அப்படியே சினிமா ஃபீல்டுக்கு அப்படியே போய் ரன் ஆகி கொண்டே இருக்கேன்.
ஓகே விதுஷ், உங்களுக்கு வந்து எப்போ இந்த ஃபீல்டில் காலடி எடுத்து வச்சீங்க? எப்போலேருந்து இந்த ஜேர்னி போயிட்டுருக்குது?
பள்ளிக்கூடத்தில் படித்தது மியூசிக் தான்.
ஓகே.
அதில் நான் முதல் படித்தது வந்து தபையில தான் படித்தேன், தாளவாத்தியம் தான் படித்தேன்.
ஆஹா.
பேருந்து பிறகு மியூசிக் பண்ணணுன்ற ஒரு ஆசையில் ஒரு பாட்டு ஒன்று செய்யணுன்ற ஒரு விருப்பத்தில் நான் படி பாட்டு கொஞ்சம் படிப்பேன். அப்போ அதால் மியூசிக்கை நாங்களே பண்ணினா என்னன்ற மாதிரி இருந்தால் அப்போ நானே ஒரு பாட்டை செய்வேன் தான் முதல் பாட்டு. அப்புறம் அடுத்தது இந்த டிஜிட்டல் கனவு ரெண்டாவது
ஓகே, லக்குக்கு இந்த பாடல் ஒரு லக்கை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரீச்சை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு டிஜிட்டல் கனவு.
யா
எல்லாரோட ஃபேஸுமே அதில் வெளியில் தெரியுது. உங்களோட நேம் குறிப்பாக யாருடா இது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்கு அந்த பாடல். ஸோ குறிப்பாக இந்த பாடலில் நீங்கள் உள்ள வர்றதுக்கான ரீசன் என்னது? ஸோ என்னன்னு இந்த பாடலை நீங்கள் இயக்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தீங்க?
நான் சும்மா சிங்கிங் பண்ணுவோம்ன்ட்டு வரணுநாடு ஸ்டூடியோவுக்கு போனான். அப்போ ஸ்டூடியோ போன இடத்துல லிரிக் எழுதி கொடுத்தேன் நான். அப்போ இவர் விதுவண்ணா லிரிக் ஒரு இன்னொரு பாட்டுன்னு செய்கிறதுக்கு லிரிக் எழுதி தர சொல்லி கேட்டவர். அப்போ லிரிக் எழுதி கொடுக்குறதுக்கு நான் வரணுன்னு அறிமுகப்படுத்தி விட்டவர் விதுசை. அறிமுகப்படுத்தி விட்டோடனே நான் அதிலேருந்து இவரோட கதை கேட்க வரணுன்னு சொன்னவர் ஒரு பாட்டு வந்து மிக்ஸ் மிக்சிங் பண்ணி கொண்டிருக்க நான் கேட்டு நான் நல்லா இருக்கே பாட்டு, இந்த பாட்டை நான் டைரக்ட் பண்ணுவேன் நான் கேட்க அவர் சொன்னவரோ கதைச்சிட்டு நான் சொல்கிறேன் தம்பி என்று. இப்போ இந்த இவரோட நான் லிரிக் எழுதி வேறு வீட்டை போய் இருக்கேன், லிரிக் எழுதி கொண்டிருக்கேன். இவர் கேட்டவர் இவரோட நான் கதைச்சு கொண்டிருக்கேன். நானாவே கேட்டேன். கேட்டோன்னா நுரோஷன்னாவோட கதைச்சிட்டு சொல்கிறேன்னு சொன்னோடனே இவர் நுரோஷன்னாவை அடித்து கூப்பிட்டோன்னா நுரோஷன் அந்த இடத்துக்கு வந்து அதுக்கப்புறம் அப்படியே நான் அவரோட பழக்கமாகி ஒரு ஏழு எட்டு நாளில் ஷூட்டுக்கு போச்சோம்.
ஓகே, ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளேயே அந்த கனவு வந்து நினைவாகி இப்போ டிஜிட்டல் கனவு அப்படின்னு சொல்லி வந்திருக்குது.
யா
சரி, அதை தாண்டி வந்து இந்த லொக்கேஷன் எல்லாம் பார்க்கும் பொழுது வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு என்ன சொல்றது, அந்த கதையோட எண்டிங்கில் வந்து அது ஒரு கனவாகவே முடியும்.
யா
ஸோ அந்த கனவு உலகத்திலேயே எங்களை வந்து வச்சுருந்தாங்க அந்த ஃபுல்லாகவே. ஸோ அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? ஸோ நுவரேலியா தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்போ கிளிக் ஆச்சு?
அது அந்த பாட்டுல ஃபீலிங்ஸே ஒரு
பாட்டு நான் செஞ்சுருக்கே ஒரு பக்கத்தில் இருந்தவர் இருந்து கேட்டு சொன்னால்
ஓகே.
கொஞ்சம் குளுமையான பிரதேசம்.
இந்த பாட்டை என்னட்ட தாரியாண்டே கேட்டான் உடனே. நான் இவர்கிட்ட கொடுக்க, இவரே என்ன தெரியாது ஆரண்டு, இவர் அண்டு தான் வந்திருந்தார்.
ஆஹா.
அப்போ கேட்டார், இந்த பாட்டு நல்லா இருக்குது, ஏன்னா எனக்கு கொஞ்சம் குளிரான மூடாக இருக்குது, தாங்களே என்னட்டாண்டு.
ஓகே
அப்போ நான் சொன்னேன், சரி கொஞ்சம் யோசிப்போம் போருங்காண்டு சொல்லி போட்டு போய் இந்த அடுத்த நாள் வந்தேன். அடுத்த நாள் வந்து திருப்பி கேட்டான், இந்த பாட்டை தாங்கண்டு. பாட்டு வாங்கி நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு நாளில் என்னண்டு அவரை கூட்டி கொண்டு நுவரெலியா போனாலும் தெரியல. அதான் சொன்னேன், பாட்டு கொடுத்த உடனே கொண்டு போய் வீடியோ எடுத்துட்டான்டான்.
ஓகே ஓகே சரி, ஏதோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிட்டுது.
யா
ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளே அப்படின்றது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதாவது அந்த ஃப்ரேம் பை ஃப்ரேம் எல்லாமே வந்து டிஓபி வேறு லெவலில் கலக்கியிருக்காரு. ஸோ அது அடுத்த கட்டம் இருக்கட்டும்.
யா
அதை தாண்டி நிறைய விடயங்களை அதில் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு கனவு உலகத்திலேயே மக்களை வச்சுருந்தீங்க. இந்த எஃபர்ட் எல்லாம் இதுக்கு முன்னாடி வேறு வேறு இதுகள்ல இருந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்களா, இல்லை போனால் இதுக்கு தனியாகவே நீங்கள் சொல்லுவாங்க இல்லையா, ரூம் போட்டு யோசிச்சேன்டா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவங்கள் இருக்குதா?
ரூம் அண்ட் அப்படி இல்லை, சும்மா அப்படி இயல்பாய் வந்தது.
அடுத்த ஒரு சும்மா நான் ஆல்பம் பார்க்குற கூட அப்போ எங்கட இங்கே இலங்கையில் இருக்கிற பாட்டுகள் கூட பார்க்குறேன்னா அதை விட கொஞ்சம் கூட அந்த பாட்டில் அந்த இந்த ஃபீலோடு இருக்கிற பாட்டுகளை கொஞ்சம் பார்த்து பார்த்து இந்த பாட்டையும் வச்சு வச்சு பார்த்து யோசித்து எடுத்தது தான்.
ஓகே, சரி, ஓகே, நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. ஸோ இதை தாண்டி இந்த பாடலுக்கான வரவேற்பு அப்படின்றது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்களில், ஆடியன்ஸ் வட்டாரங்களில் எப்படி இருந்துட்டு இருக்கு? உங்களுக்கான வரவேற்பு எப்படி கிடைச்சிட்டு இருக்கு ரெண்டு பேருக்குமே?
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு முன்னுக்கு நான் செய்ததில் விட இது கொஞ்சம் நல்லாவே கிடைச்சிருக்கு. அடுத்த ஃபோன் எடுத்து நல்லா சொல்லியிருக்காங்க.
ஓகே, விதுஸ் உங்களுக்கு?
என்னண்டா பாட்டு என்னடா நல்லா தெரிஞ்சாக்களுக்கு காட்டினாலும் சொல்கிறாங்க. என்னண்டா இது யார் படித்தது, இது யார் பாடினது, நான் தான் படித்தேன்னு சொன்னேன். அதான் ஒரு கவலையாக இருக்குது. அவங்க நம்புறாங்க இல்லை, அதை நம்ப வைக்கவே நான் கிடக்கு. அப்படி நான் தான் நான் படித்தேன், நான் கேளுங்க, நான் தான் இதுக்கு மியூசிக் பண்ணேன்னு சொன்னாலும் அதுவும் நம்புறாங்கல்ல, இது வேறு யாரும் செய்ததை கொண்டு வந்து நீ காட்டுற எனக்கு.
சரி, ஓகே. இந்த இன்டர்வியூல இருந்து விதுஸ் நீங்க தான் படிச்சீங்க அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கலாம். காணொளி பாடல், அதாவது டிஜிட்டல் கனவு என்ற பாடலினுடைய குழுவினர்கள் தான் இன்றைய தினமும் இணைந்து கொண்டு பல சுவாரஸ்யமான விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் விதுசுக்கு ஒரு ஆதங்கம், நான் தான் பாடினேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. ஸோ அந்த கருத்தை நிவர்த்தி செய்யும் முகமாக விதுஷ் அந்த பாடலை இப்ப நீங்க பாடி காட்டிடலாமா?
தங்க நிலவு முழு நிறமாக, வெள்ளி நிலவு வெளி அழகாக, வண்ண நிலவா வந்தா ஒருத்தி, அடடடடா அழகிய ஏஞ்சல், எதிரில் வந்தா மனசெல்லாம் ஊஞ்சல், எனக்குள்ளதான் காதலின் காய்ச்சல். அவ பாக்குற அந்த நொடியில நெஞ்சில் தீபாவளி, அட பக்கத்துல தள்ளி நடக்கிறா அழகு சூறாவளி. உருகுது நெஞ்சு உருகுது நெஞ்சு உருகுது நெஞ்சு தன்னால, அட போகுது மனசு போகுது மனசு போகுது மனசு அவ பின்னால.
ஓகே, உண்மையை சொல்லுங்க, யாரை மனசுல வச்சுக்கிட்டு இந்த பாடலை பாடினீங்க அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
சும்மா செஞ்சது ஒருத்தர் மனசு வைக்கல.
அப்படி தெரியவே இல்லை சீரியஸா. சரி, இதை தாண்டி இன்னொரு விடயமும் எங்களால் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. ஸ்டீஃபன் அப்படின்றவங்க சிங்கர் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆல்பம் சாங் மூலமா நிறைய பேரோட மனசுல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். ஸோ அவரோட பாடல்களை தத்துருவமாக அவரே மாதிரியே நீங்க பாடக்கூடிய ஒரு திறன் கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். உண்மையா?
உங்களை அவன் படம் படத்துல நடிச்ச ஹீரோவான்னு சொல்லுவேன்.
சரி, அதில் ஒரு ரெண்டு லைன் கேட்கணும் போல ஆசையா இருக்கே அப்படின்னு சொன்னா, என்னோட வீட்டு பேரு ஸ்டீஃபன், அதை தாண்டி என்னோட ஸ்டீஃபனோட ஃபேன் வேறு நான். ஸோ
அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தாலின் நெஞ்சுக்குள்ள மழையடிக்கும் ஏன் எனது இதயம் துடிக்கும் இசையில் கவிதை ஒன்றை எழுதினாய், அதை வெளியில் கோர்த்து உயிரின் உள்ளே பார்வையாலே கொள்கிறாய். உன்னோடு நானும் வாழ, உன்னோடு நானும் சாக, உன்மடி சாயவா உன்மடி சாயவா.
வா வா வா, வேற லெவலுக்கு அப்படியே இருக்குங்க. ஸ்டீஃபன் உட்காந்து பாடுற மாதிரி இருக்கு, வேற லெவலு. சரி, அதுக்கப்புறம் நான் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஃபுல் பாட்டு ஆல்பமே ஃபுல்லாக கேட்டுட்டு விடுறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அதை தாண்டி லக்கு உங்களுக்கு வந்து இந்த பாடல் மட்டும்தான் உங்களோட ஃபர்ஸ்ட் டிரெக்ஷன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டிரெக்ஷனுமே பெஸ்ட் டிரெக்ஷனாக தான் அமைஞ்சிருந்துச்சு. எப்படி?
எல்லாத்தையும் ஒத்துழைப்பு தான் முதலாவது, எங்களோட டீமோட ஒர்க் முதலாவது. இப்போ நாங்கள் அங்கே போனோம், நுவரெலியா போன உடனே எங்களுக்கு ஷூட் செய்கிறதுக்கு முதல் நாளெல்லாம் சரியான கஷ்டமாக இருந்தது. அப்போ முதல் நாள் மழை அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு. அடுத்த நாள் தான் பூசியை போட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணால் அதோட எங்களோட ஃப்ரெண்ட் ரெண்டு பொடிகள் வந்திருந்தவங்க, ஜென்சன் அடுத்த பவியாளன், அவங்க ரெண்டு பேருமே என்னோட கூட ஒத்துழைப்பு பண்ணிட்டவங்க. அடுத்து எங்களோட முதல் முதலாவது டீம், அதில் ஒருத்தர் கூடிய அந்த சோர்வாக இருக்குல்ல, இப்போ அண்ணாவாக இருக்கட்டும், ஹீரோயினியாக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், எல்லாருமே நல்ல ஹார்ட் ஒர்க் கொடுத்து செய்ததாலேயே அந்த இது பெஸ்ட்டாக வந்திருக்குண்டு என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, சரி, அதை தாண்டி உங்களோட காஸ்ட் அண்ட் குரூ வந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தபடியே தான் இந்த பாடல் வந்து பெஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
யா
ஸோ அதை தாண்டி ஈழத்தில் இந்த ஹீரோயின்ஸ் அப்படின்றவங்க வந்து குறைவு ஈழத்தை பொறுத்த வரைக்கும்.
யா
ஸோ உங்களோட இந்த படத்தில் பாடலில் வந்திருக்கக்கூடிய ஹீரோயின் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? ஸோ அவங்க வந்து தனியால் அதில் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன மாதிரி இருந்துச்சு?
அதில் எங்களுக்கு இந்த சில இடங்களில் இது ஒரு நீர்வீழ்ச்சியில் ஷூட் பண்ணாங்க. ஷூட் பண்ணுற இடத்துல எல்லாம் நீர்வீழ் நீர்வீழ்ச்சியில் ஷூட் பண்ணாங்க. அந்த இடத்துல சரியான குளிர், அந்த இடம் அந்த குளிர் இடத்துல எல்லாம் அவங்க நின்று நாங்கள் கேக் இறக்கி விட்டுட்டோம். அதில் நாலஞ்சு டேக் போய் கொண்டிருக்கு. அந்த காலால் குளிர் ஏறி ஆளுக்கு ஆள் அதுலேயே விழுந்துட்டாங்க.
ஐயோ,
அப்படி அந்த அதுக்கு பிறகு நைட்டில் அந்த நைட் ஷூட் போய் கொண்டிருக்கு. அப்போ எப்படி நாங்கள் கேட்குறோம் ஷூட் போகணும், இன்னொரு பிள்ளையும் வந்திருந்தவங்க. அப்போ கேட்ட உடனே அதுக்கு கூடி மறப்பு சொல்லல, சரி இயலாது ரெண்டு உடனே வந்துட்டாங்க வலிக்கிட்டு வந்து. அதுக்கு பிறகு அந்த ஷூட் ப முடிச்சுட்டு தான் போய் தூங்கினது எல்லாருமே.
ஓகே, இவ்வளவு டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இங்கே ஒரு பிம்பம் வைக்கப்படுது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஃபீமேல் ஆக்ட்ரஸ் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் தங்களோட ஸ்டார் வேல்யூவை வந்து அதிகமாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுடைய இந்த காணொளி பாடலில் நடித்திருக்கக்கூடிய ஹீரோயின் வந்து என்ன மாதிரி உங்களோட வந்து கம்ஃபர்டபுளாக எல்லாத்துக்குமே ஒத்து போய் அவங்க இந்த பாடலை நடித்து கொடுத்தாங்களா?
யா அதில்
ஓகே, எஸ், அதனால தான் அந்த விஷுவல் அண்ட் அந்த படைப்பு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டாக வந்திருக்கிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதை தாண்டி எங்களோட மற்ற டீம் மெம்பர்ஸை பற்றி சொல்லுங்கள். ஸோ அவங்க என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க?
எல்லாருமே நல்லா, அதான் முன்னுக்கே சொல்லிட்டு
ஓகே, ஏதாச்சும் ஃபன்னாக ஏதாச்சும் மெமரபுளாக ஏதாவது ஒரு விடயம் நடந்திருக்கும் தானே? ஸோ அந்த டைமில் வந்து அப்படி எதுவும் நடக்கல?
எல்லாருமே அந்த ஷோக்கே நல்லா ஹார்ட் ஒர்க் கொடுத்துருந்தாங்க.
ஓகே,
இப்போ அங்கால வேற எங்கே அப்படி ஒன்றும் இதாண்டாமல் அந்த ஸ்பாட்டில் அந்த இதை முடிச்சுட்டு நாங்கள் வலிக்கிடுவோம். முதலாவது அவசர அவசரமாக ரெண்டு நாள் பிளான் பண்ணாங்க, ஆனால் மூணு நாள் ஆயிட்டு. அப்போ நாங்கள் வேலைக்கு வலிக்கிடணுன்றதுக்காக எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பாக நின்று செயல்பட்டாங்க.
சரி, ஓகே. இதை தாண்டி விதுஸ் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படின்னு சொன்னால் உங்களோட ஸ்டூடியோலேயே ஒர்க் ஃபினிஷ் ஆனதால் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விஷுவல் எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு?
நான் போகல. ம்
உங்களோட பாடலுக்கு வந்து ஒரு உயிரை கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க இதை பார்த்துட்டு?
இல்லை, இவர் அங்கே போனோடனே நான் போன் எடுத்து கேட்டேன், அண்ணா நடிக்கிறாரா நீட்டான்னு. அதுதான் போன் எடுத்து கேட்டேன்.
ஓகே,
அப்போ போன் எடுத்து கேட்க அவர் பக்கத்துல இருந்து கேட்டு கொண்டு வந்திருக்கார்.
ஆ ஆ
என்ன முதல் பாடல அவர் நடிச்சிருக்கார் தான், இல்லை அவர் நடிப்பாருன்ற எனக்கு தெரியும். ஆனால் அவர் நடிக்கிறாரா இவனுக்கு ஏற்ற மாதிரி என்ற மாதிரி ஒரு யோசனையில கேட்டால் நான் நாள் நடிக்கிறான்னு கேட்க கொஞ்சம் நான் ஓகே ஆள் பக்கா அவன் நடிக்கிறேன்.
பெஸ்ட்டுன்றாலே அந்த பாட்டில் நடிப்பு தான்.
ஓ
ஏனென்றால் அந்த டேக்குன்றது எங்களுக்கு குறைவு. ஒரு அந்த நீர்வீழ்ச்சி ஒன்றில் தான் என்னென்னா தண்ணி ஓடிக்கொண்டிருந்த பிரச்சனையால் ஒரு நாலு டேக் போனேன்.
ம்
மற்ற எல்லாம் ஒரு ஒன் டேக்கில் முடிச்சிருவோம்.
ம்
பா
அப்படி அந்த டிஎஸ்ஏ சீனெல்லாம் எங்களுக்கு கடைக்குள்ள ஆட்கள் வந்து கொண்டு இருக்கணும்.
பக்கம்னு முடிச்சிட்டாங்க.
அவங்க அந்த கடைக்கார டிஎஸ்ஏ காஃபி ஷாப் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்தாங்க. முதலாவது சொல்ல போனால் டிஎஸ்ஏ. அது எப்படி என்றால் நாங்கள் அந்த சூட் போட்டில் ஸ்போட்டில் நிற்கிறோம், சூட் போய் கொண்டிருக்கோம். ஆனால் அந்த முதலாவது எங்களுக்கு அது வேகமாக எடுக்கக்கூடிய ஒத்துழைப்பு தந்ததுண்டா எங்களுக்கு ஹீரோ ஹீரோயினி தான். அதாலே எங்களுக்கு வேகமாக அந்த ஷூட் முடிச்சிட்டு நாங்கள் வலிக்கிடக்கூடிய மாதிரி இருந்தது அந்த இடத்துல.
ஓகே, இவ்வளவு பரபரப்புக்கையும் விதுசுக்கு ஒரே ஒரு டென்ஷன், அட என் உயிரை கொடுத்துருக்கேன்டா அதை ஒழுங்கா திரும்ப கொடுத்துருங்கடா அப்படின்னு சொல்ல மாதிரி. சரி, அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க தானே, இப்போ சாட்டிஸ்ஃபைடு தானே?
ஓ நல்லா இருக்கு, அதை விட நல்லா கொடுத்துருக்கேன்.
சரி, ஓகே. லக்குக்கு வந்து எப்போ, அதாவது வந்து நீங்கள் நிறைய விடயங்கள்ல கால் பதிச்சு பதிச்சு இப்போ தான் டிரெக்டரில் கால் வச்சிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிக்கும்? ஆக்டிங்கா, இல்லை போனால் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கா, லிரிக்ஸ் ரைட்டிங்கா, அல்லது போனால் டிரெக்ஷனா?
Best acting,
okay,
அதுக்கப்புறம் லிரிக்ஸ் டைரக்ஷன்.
சரி. ஏன் உங்களுக்கு ஆக்டிங்குக்கான வாய்ப்புகள் இங்கே கிடைக்கப்படுறது இல்லையா? அல்லது நீங்கள் போனால் வேறு ஏதாவது டிரெக்டரை அப்ரோச் பண்ணி உங்களுக்கான வாய்ப்புகள் நிராகரிக்கப்பட்டது, அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இடம்பெற்றதா?
அப்படி நாம் போனதில்லை, வந்திருக்கு. நாங்களே முயற்சி எடுத்து கூட செய்து கொண்டிருக்கிறோம்.
டிஜிட்டல் கனவு காணொளி பாடல்கள் குழுவினர்கள்லாம் இணைந்துட்டிருக்கார்கள். அருமையான விடயங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த படப்பிடிப்பு தளம் என்ன மாதிரி இருந்தது, அதில் நடந்த சுவாரஸ்யமான விடயங்கள் போன்ற பல விடயங்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்பாக சரி, அங்கே வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கண்டிப்பாக இல்லாமல் பெர்மிஷன் இல்லாமல் விட்டால் உங்களோட இந்த டிஜிட்டல் கனவு அப்படின்றது கனவாகவே போயிருக்கும். ஸோ எப்படி அவங்களோட அந்த நுவரேலியா மக்களோட சப்போர்ட் எப்படி இருந்தது? அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சொப்சுல எல்லாம் குறிப்பாக ஷூட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அங்கே இருந்த பெர்மிஷன் வாங்குறதெல்லாம் என்ன மாதிரி இருந்துச்சு?
கேட்ட உடனேயே தந்துட்டாங்க. அங்கே இருந்த மேனேஜர் மாதிரி இருக்குன்னு அவையில் நாங்கள் போய் முன்னுக்கு போய் கதைச்சினாங்க. கதைச்ச உடனே உடனே காஃபி ஷாப் எல்லாம் வெளியில் ஷூட் பண்ணுங்க, உள்ளே ஃபாரின்ல இருந்து ஆட்கள் வரவங்க, அதால் உள்ளே வர வேணாம், நீங்கள் வெளியில் நின்று ஷூட் ஃபுல்லாக செய்யலாம்னு உடனே சொன்ன உடனே நாங்கள் அந்த ஷூட் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அதில் ஆரம்பித்த உடனே அதில் அந்த ஷூட் முடிச்சிட்டு முதல் நாள் டிஎஸ்எஸ் சீன் எடுத்துனாங்க. அந்த டிஎஸ்எஸ் சீனில் தான் எங்களுக்கு கொஞ்சம் வேகம், அதில் சனம் கொஞ்சம் கூட வந்து கொண்டே இருந்ததால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்தது. அதுக்கு முதலாவது ஒத்துழைப்பு என்னென்னா என்னோட வந்த எங்களோட டீம் தான். அதில் ஜென்சன் பெஸ்ட்டாக என்னோட ஒர்க் பண்ணவர் நல்லா, அடுத்த பவியாளன் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவர், கொரியோகிராஃப் பண்ணவர் ஜென்சன். அதோட என்னோடையும் ஃபுல்லாக ஹார்ட் என்னோட ஹார்ட் ஒர்க் எந்த வேலையில் அரைவாசி அவர் செய்து என்று சொல்லலாம், அவ்வளோத்துக்கு நல்லா செய்திருந்தவர். மற்ற டீம் தான். அடுத்த அங்கே நாங்கள் ஒரு நாள் மோட்டோவைக்கு இங்கே இருந்து ஆர்டர் பண்ணிட்டு போனது முன்னுக்கு வேக்சின் வாரத்துக்கு. முதல் நாள் எடுக்கல, மோட்டோவைக்கு இல்லை, ரெண்டாம் நாட்டும் எடுக்கல. இப்போ இந்த மூன்றாம் நாள் தான் எங்களுக்கு மோட்டோவைக்கு கிடைச்சது. நுவரெலியாவில் ஒரு தம்பி ஒரு ஆள் நடிக்கிறதுக்கு வந்திருந்தவர். அப்போ வந்த இடத்துல நாங்கள் அவரை கேட்டுனாங்க, இப்படி பைக் எடுக்கலாமான்னு கேட்ட உடனே அவர் தன்னோட பைக்கை கொண்டு வந்தவர். கொண்டு வந்த உடனே அதுக்கு பிறகு நாங்கள் அந்த ஷூட்டை ஆரம்பிச்சிட்டோம். அதுல எல்லாம் எங்களுக்கு பெரும் ஒத்துழைப்பு பண்ணுண்டது நுவரெலியா மக்கள் முதல்ல அது பெஸ்ட்டாக சொல்லுவாங்க, அவங்க நல்ல ஒத்துழைப்பாக இருந்தவங்க.
ஓகே, அதாவது அங்கே போன உடனே உங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்தபடியாக தான் இந்த அளவுக்கு சக்ஸஸாக உங்களால் இங்கே ட்ராவல் பண்ண இயல இயலக்கூடிய மாதிரி இருக்குது. அதை தாண்டி விதுஷ், உங்களோட அடுத்தடுத்த படைப்புகள் என்ன மாதிரி ரெடியாக வச்சுருக்கீங்க கைவசம்?
அடுத்த இன்னொரு ஒரு சாங் கொண்டு இப்போ செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, அது என்ன மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது யூகம் இருக்குன்னு தானே?
அது வந்து ஒரு மெலோடி தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான கொஞ்சம் வெஸ்டர்ன் மெலோடி கலந்ததான்.
ஓகே, அதை யார்கிட்ட கையளிக்கிறதா முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க?
அது இப்போ அசானியை வச்சு தான் அந்த பாட்டு செய்தேன் நாங்கள்.
ஆஹா
அசானியும் நானும் தான் படிக்கிறோம் அதில்.
ஆஹா
அது முடியலை, இன்னும் மரவாசியில் இருக்குது அப்படியே.
ஓகே ஓகே
அது நாங்கள் ஸ்டூடியோ வேர்ஷன் எடுத்து விடுவோம்னு தான் வச்சுருக்கோம். ஸ்டூடியோவில் ஒரு வீடியோ ஒன்று.
ஆ ஓகே சரி, அது ஸ்டூடியோ வெர்ஷனாகவே இப்போ போகுது. பட் அடுத்து இவங்களோட சேர்ந்து ஏதாவது கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் இருக்கா?
ஓ இவர் அந்த பாட்டை தான் இப்போ திருப்ப கேட்டவர் அதை செய்ய வேண்டும். இப்போ ஸ்டூடியோ வேர்ஷன் எடுத்தவங்களை விட சொல்லிட்டு அப்புறம் தான் அதை ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லி காய்ச்சவர்.
சரி, ஓகே, அப்போ உங்களுக்கு பிர பிரச்சனை இல்லை. விதுஷோட வாய்ஸே கம்ஃபர்டபுளாக இருக்குது. உங்களோட ஃபீலுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட இமேஜினுக்கு ஏற்ற மாதிரி அவரோட வாய்ஸ் செட் ஆகிறபடியாக தொடர்ந்தும் அவரை நீங்கள் கோஆப்ரேட் பண்ணி செய்துட்ருக்கீங்க.
யா யா
சரி, இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது செப்பரேட்டாக படைப்புகள் ஏதாவது தயாராக இருக்கா? கமிட்டட் ஆகிருக்கீங்களா வேறு எதுவும் படைப்புகளில்?
இப்போ இவர் செய்கிற அந்த ஸ்டுடியோசன் பாட்டு நான் தான் லிரிக் எழுதியிருக்கிறேன். இப்போ அதுக்கு அதோட அப்படி நிற்குது. இனி அப்படியே போகுமென்ற நம்பிக்கை இருக்கு. முதல்ல இந்த பாட்டு எங்களுக்கு பெரும் ஒரு மக்கள்கிட்ட இருந்தும் ஆதரவு கிடைக்குது. அதோட எங்களை
அடுத்த பாட்டு கொஞ்சம் நல்லா வரணுன்ற மாதிரி நான் எனக்கு தோணுது.
ஓகே, இதை இதை விட அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
நல்லா லிரிக் ஓ, இவற்ற லிரிக் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா எழுதியிருக்கிறார்.
சரி, ஓகே. இதை தாண்டி இப்போ நீங்கள் குறிப்பாக சொல்ல போனால் பல வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த சினி ஃபீல்டுக்கே இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது சினிமாவில் வந்து நிறைய சக நடிகர்கள் சக இயக்குனர்கள் வந்து உங்களுக்கு எப்படியும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த படைப்பை பார்த்துட்டு உங்களை வந்து யாராச்சும் கால் பண்ணி கரெக்ஷன் சொன்ன மாதிரி அல்லது போனால் வாழ்த்துக்கள் பரிமாறின மாதிரி ஏதாவது விடயங்கள் இருக்குதா?
எல்லாமே நடந்திருக்கு.
ஓகே
நெகட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க, நல்லதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் கூட நல்லது தான் வந்திருக்கு.
ஓகே. யார் யார் உங்களுக்கு இது வரைக்குமே உங்களை என்ன சொல்றது பேக் போனாக ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் யார் சினிமா வட்டாரத்துக்குள்ள?
பாட்டு எழுதினது வந்து இந்தியாக்காரர் தான் எழுதினவர், வீரான்னு சொல்லி.
ஓகே
அவர் தான் ஃபுல்லாக லிரிக்ஸ் எழுதினவர். அவர்கிட்ட நண்பர்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னவங்க எங்களுக்கு நல்லா இருக்குது, சினிமா ஆட்டோகிராஃபி நல்லா எடுத்திருக்காங்க, நல்லா வீடியோ பசங்க நல்லா கலக்கியிருக்காங்கன்னு சொல்லி. அவர் வீராவும் எடுத்து சொன்னவர் நல்லா செஞ்சுருக்கிறாங்க. நாலஞ்சு நாள் அனுப்பி பார்க்கல, ஒரு அஞ்சு நாளாக பார்க்கல அவர்.
அவர்
பிறகு என்ன கொஞ்சம் வேலை அவருக்கு, அதால் பார்க்கல. திருப்பி பார்த்தவர், பார்த்துட்டு தான் எடுத்து சொன்னார் அப்படின்னு.
ஓகே, உங்களோட சைட்.
அவர் எடுத்து என்னோட கதைச்சவர். அப்போ சொன்னார், பாட்டு தன்னோட சேர்ந்துட்டாமண்டு, தனக்கே பிடிச்சிருக்கான் அந்த பாட்டு வந்ததுக்குள்ள. அங்கே தான் எழுதியும் கணக்க பாட்டு விட்டுருக்கிறாராம். அடுத்து அவர் சொன்னார், தான் பத்து பத்தாயிரம் பேருக்கிட்ட அங்கே லிரிக் ஆர்டிஸ்ட் இருந்ததாம். அந்த லிரிக் எழுதி போட்டி நடந்து கொண்டிருக்க தான் தான் பெஸ்ட்டாக அடித்தவராம். அதோட இந்த பாட்டு தனக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கான். ஏனெண்டா ஈழத்திலிருந்து இங்கே இலங்கையிலிருந்து போனதுக்குள்ளே தனக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னீர். அடுத்த தனக்கும் பாராட்டுகள் வந்து கொண்டு இருக்காம். யூடியூப்பில் போய் பாருங்க தம்பி என்று சொன்னேன். நான் போய் கூட நான் பார்த்தேன். நான் கொமெண்ட்ஸில் அவருக்கும் நல்ல வரவேற்பு ஒன்று கிடைச்சிருக்கு.
சரி, இதை தாண்டி இப்போ நீ வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்கள், இப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டீங்க, இனி இந்த ஃபீல்டில் காலடி எடுத்து வைக்கக்கூடியவங்க, ஸோ அவங்களுக்கு ஒரு விடயத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் என்ன விடயத்தை சொல்லுவீங்க? இப்போ உங்களோட கனவு வந்து இப்போ நினைவாகிட்டு வருது. ஸோ அதை மாதிரி எத்தனையோ பேர் எத்தனையோ கனவுகளோட இன்னுமே தங்களுக்கான தளங்கள் கிடைக்காமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுமே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்து என்ன விடயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீங்க இந்த இடத்துல?
என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு எங்களுக்கு ஒருத்தங்க தர மாட்டாங்க, நாங்கள் தான் தேடி போகணும். நான் என்னோட வாய்ப்பை உருவாக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். நானே உருவாக்கணுமென்று ஆசைப்படுறேன். அதால் நான் பல பேரோட கதைக்கணும். நாமளை வருமண்டுட்டு இருந்தோம்னா சரி வராது. நம்மளோட வாய்ப்பை நாம் கதைச்சு எடுக்கணும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அப்போ மட்டும்தான் நாங்கள் சக்ஸஸாக போக முடியும்.
விதுஸ், நீங்கள்?
இல்லை, அவர் பாட்டு இப்போ படிக்கிறதுக்கு போய் கேட்டால் யாருமே கூட்டிக்கொண்டு போகவும் இல்லை, அப்படி கூப்பிட்டதும் இல்லை. நானாக தான் நான் பார்த்தேன், நானாக ஒரு பாட்டை செய்வோம், நான் ஒரு பாட்டை மியூசிக் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னாங்க. பருண்ட ஸ்டூடியோவில் போய் நாங்கள் செ செய்தது பாட்டு.
ஓகே, அதே மாதிரி இனி இந்த இசைத்துறையில் காலடி எடுத்து வைக்கக்கூடியவங்களும் அவங்களுக்கான வாய்ப்பை இப்போ நிறைய சோஷியல் மீடியாஸ்ல எல்லாம் இந்த எங்களை ரீச் பண்ணக்கூடிய மாதிரியான விடயங்கள் உருவாகிட்டு, ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு ஹெல்த்தியான விடயமா அல்லது போனால் அன்ஹெல்த்தி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா?
ரெண்டுமே இருக்கு.
எஸ்.
யா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம்ன்றதெல்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்லா இருக்குது அது.
ஓகே, அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிரயோசனப்படுத்துறீங்க சோஷியல் மீடியா.
யா,
நீங்கள்
ஓ, இவர் சொன்ன மாதிரி தான். இப்போ பாட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு இடைக்கிட போய் பார்க்குறது எவ்வளோ வியூவர்ஸ் போயிருக்கு, யார் பார்த்துருக்காங்க, எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்ட்டு. அப்புறம் நார்மலாக அதை பற்றி பெருசாண்டு பார்க்குறதில்ல. மியூசிக் பண்ணணும், அடுத்த பாட்டை படிக்கணும் என்றதான்.
ஓகே, இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடத்த போயிட்டு அப்ரோச் பண்ணுறதை தாண்டி உங்களாலேயே ஓனாக ஒரு சேனலை க்ரியேட் பண்ணி அதில் உங்களால் வந்து உங்களோட படைப்புகளை வெளியிடக்கூடிய மாதிரியான ஒரு ச சூழல் வந்து இப்போ உருவாகிட்டு அதே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் உங்களை போன்ற நிறைய கலைஞர்களுக்கு. அதை தாண்டி இந்த இடத்துல குறிப்பாக ஒருத்தருக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேணும், இவங்க தான் என்னோட லைஃப்பில் வந்துட்டு இந்த அளவுக்கு நான் வர்றதுக்கு ரீசனாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரையாவது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ சரி அல்லது போனால் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள், கலைஞர்கள் வட்டாரங்கள் எதில் இருந்தாவது யாராவது ஒருத்தங்க இன்று வரைக்கும் உங்களோட கைகோத்து இவ்வளவு ட்ராவல் பண்ணுறதுக்கு துணையாக இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி யாராவது உங்களுக்கு இருக்காங்களா?
எனக்கு பெஸ்ட்டு என்னோடய ஃபேமிலி தான். ஏனெண்டா ஃபோன் இப்போ ஒரு நான் இந்த இதுக்கு சினிமா ஃபீல்டுக்கு இருந்தாலே ஒர்க் பண்ணுற கொஞ்சம் குறைவாக இருக்கும். வேலையில் அது இல்லைன்றக்க எனக்கு எங்களோட ஃபேமிலி பெஸ்ட்டாக இருக்காங்க. அவங்கெல்லாம் சின்னதுல இருந்தே ஆதரவு தந்து நான் எங்கே போகிறேன்டாலும் கேட்டோன்னே விடுவாங்க. அந்த நம்பிக்கையும் இருக்குது அவைகளுக்கு. அதோட இப்போ போனோடனே இப்போ அதை அதை செய் வேலை செய்யன்றதை விட இது சினிமாவுக்கு போன்றத மாதிரியே விட்டுருக்காங்க. அது ஒரு பெஸ்ட் எனக்கு.
நீங்கள்?
சினிமா இந்த பாட்டுகள் செய்யணும், மியூசிக் பண்ணணுன்றது சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை தான். நம்ம படித்தது சங்கீதம் தான். அப்போ அதால் எங்களோட வீட்டில் எங்களோட அப்பா முந்தி என்ன கொண்டே மிருதங்கம் படிப்பிக்கிற படிக்கிறதுக்கு ஒரு ஐயாட்டை கொண்டே விடுவார் மியூசிக் படிக்கிறதுக்கு. அப்போ பேருந்து என்ன செஞ்சு இந்த பாட்டு செய்கிறேன், நான் மியூசிக் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டில் ஒரே அதே பிரச்சனையில் இருக்குது. எங்களோட வீட்டுக்காரி ஒரு ஒய்ஃப், என் ஒய்ஃப் வந்து ஒரு கீபோர்ட் ஒன்று பண்ணி தந்தவா என் பர்த்டேக்கு. அந்த கீபோர்ட் பண்ணி தந்தது பிறகு தான் நான் பாட்டை நானாக கம்போசிங் பண்ண வலிக்கிட்டது. முதல் மெலோடி இருக்கும், எப்படி வாசிக்கிறது, கோட்ஸ் எப்படி வாசிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியாது. அதுக்கு பிறகு கீபோர்ட் ஒன்று பண்ணி தந்தது அவள் தான். யாழ்ப்பாணம் இங்கே கொண்டு வந்து கூட்டி கொண்டு வந்தான் ஒரு கடையில் புதுசாக பண்ணது. அதுக்கு பிறகு தான் நான் த நான் தானாக தனியாக செய்ய வலிக்கிட்டேன் பாட்டு.
ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து வைஃப் தான் உங்களோட இவ்வளவு காலத்துக்கு ட்ராவல் பண்ண.
ஆனால் இந்த பாட்டு நான் செய்ததுக்கு உண்மையிலே காரணம் நிரோசனாவுக்கு தான் சொல்லுவாங்க. அது என்ன பிரச்சனைண்டா, ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஒரு பாட்டு இந்த ஃபோன்லேயே இருந்தது. அவர் வந்ததுக்கு பிறகுதான் என் முகம் வெளியில தெரிஞ்சது. அதுக்கு முதல் என்ன ஆரண்டே ஒருத்தருக்கும் தெரியாது. உண்மையிலேயே அவர் அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். என்னன்னு சொன்னால் அவர் வந்ததுக்கு பிறகுதான் என் முகம் வெளியில தெரிஞ்சது. விதுசண்டா யாரு, இவன் யாரு, பாட்டு ஒன்று செஞ்சிருக்கேன்.
வேற நான் அதோட இன்னொன்று இருக்கு, நம்மளை வெளியில கொண்டு போகணுமன்றது இருக்குல்ல, அது சி ஒரு சில பேர்கிட்ட தான் இருக்கும். அதில் பெஸ்ட்டுன்னு ரோஷன் நான் சொல்லணும். ஏனண்டா இந்த இடத்துல கூடி நீங்கள் தான்டா வரணுமன்ற அளவுக்கு எங்களை பூஸ்ட் பண்ணி கொண்டு வந்ததே அவர் என்ன தான் சொல்லலாம்.
நீங்களாவது பிரேமில் தெரியணுமன்ற அளவுக்கு அவர் எங்களோட அந்த ஒத்துழைப்பு கொண்டுதாரு. ஒத்துழைப்புன்றதோட எங்களை வே- மேலே கொண்டு வரணுமன்ற ஒரு மனசு, நல்ல மனசு சில பேருக்கு இருக்கும். அதோட அந்த வளர்த்து கலைஞர்களை வளர்த்து விடணுமன்றதுல பெஸ்ட் எங்க அந்த நடிச்ச அண்ணா சொல்லலாம்.
கண்டிப்பாக நல்ல ஒரு டீம், பார்க்குறதுக்கு நம்மளுக்கே பொறாமையாக இருக்குது, இப்படி ஒருத்தங்க நம்ம லைஃப்பில் இல்லையே அப்படின்னு சொல்லி. ஸோ வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்களும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய டான் குழுமம் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இவ்வளவு நேரம் இந்த இடத்துல பல விடயங்கள், சுவாரஸ்யமான விடயங்களை பகிர்ந்து கொண்டீங்கள். அதுக்கும் நன்றிகளை கூறிட்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை நேயர் சொந்தங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த வாரம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Go ahead, pray.